ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்குது. மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நவக்கிரக தலங்களில் இதுவும் செவ்வாய் கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கோயில். இங்கே வந்து நிறைய தோஷ நிவர்த்திகள், அர்ச்சனைகள் அதில் நிறைய நடக்குதுங்க உள்ள. இது தருமபுரம் ஆதீனத்துக்கு கட்டுப்பட்டது. அந்த கோயில் அவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதா போர்டில் நம்ம பார்க்குறோம். இது வந்து கோபுரங்கள்லாம் சிற்பக்கலை வாய்ந்தது. இது புகழ்பெற்ற பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம். பாடல் பெற்ற இந்த ஸ்தலம் தான் வைத்தீஸ்வரன் கோயில். இது வந்து நிறைய நோய்களை குணமாக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் ஈரோட்லேருந்து இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறதுக்கு ரயில் வசதி இருக்குது. போகிறதுக்கும் வர்றதுக்கும் இருக்குது. ஈரோடு டு கடலூர் எக்ஸ்பிரஸில் போகலாம். நீங்கள் சீர்காழிங்கிற ஒரு ஸ்டாப்பில் இறங்கி சீர்காழியிலேருந்து நீங்கள் ஒரு 7வது கிலோமீட்டரில் இந்த வைத்தீஸ்வரன் கோயில் இருக்குது. கார் வசதி இருக்குது, பஸ் வசதி இருக்குது, நீங்கள் வந்துடலாம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இந்த கோயிலுக்கு ஆட்டோ வசதி இருக்குது. இந்த கோயிலை சுற்றி வர ஏகப்பட்ட உங்களுக்கு தங்குமிடங்கள், சாப்பாடு கூடங்கள் நிறைய இருக்குது. அது ஒரு சில பேர் கேட்குறாங்க, இது வந்து எப்படி சாப்பாடு கிடைக்குமா, இங்கே தங்குமிடம் இருக்குதுன்னா தாராளமாக லாட்ஜுகள், தனியார் லாட்ஜுகள் நிறைய இருக்குது. நீங்கள் அங்கே தங்கிக்கலாம், குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துக்கலாம். அங்கே சாப்பாடு எல்லாமே இந்த ஊரில் கிடைக்கிது. மிக பிரம்மாண்டமான ஒரு லாட்ஜெலாம் இங்கே கிடையாது. சின்ன ஊர், ஒரு சிற்றூருங்கிறனால நீங்கள் ஒன்று சிதம்பரம் அல்லது சீர்காழியில் தங்கிட்டு அங்கேருந்து ரெடியாகி வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக நீட்டாக இருக்கும். இது பாருங்கள், பிரசாத கடையெல்லாம் இருக்குது. விபூதி பிரசாதங்கள் மற்றும் பலகாரங்கள் எல்லாமே கோயில் நிர்வாகத்தினால் இங்கே கொடுக்கப்படுது. கோயிலில் வந்து உங்களுக்கு நாங்கள் சுவாமி தரிசனத்துக்கு போயிருந்தேன் பாருங்கள், அதையும் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். அற்புதமான அந்த வைத்தீஸ்வரனை நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்குள்ளேயே அம்பாளுக்கு தனியாக, தாயாருக்கும் தனியாக ஒரு கோயில் இருக்குது. அதையும் நீங்கள் தரிசிச்சுட்டு வரலாம். நீண்ட நெடிய பிரகாரங்கள், மக்கள் கூட்டம் எப்போதும் அலைமோதும் இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ளவங்க அவசியம் போயிட்டு வரலாம். செவ்வாய் கிரகம் சம்மந்தப்பட்டதுனால உங்களுக்கு இந்த திருமண தடை, தொழில் லாபம் அபிவிருத்தி செய்வது, இதுக்கெல்லாம் வந்து கட்டணம் வாங்கி உங்களுக்கு பூஜைகள் செய்து தர்றாங்க. அதை நீங்கள் அங்கே கேட்டு ரசீது பெற்றுக்கொண்டு நீங்களே உங்கள் சொந்த ஐடியா படி நீங்கள் செஞ்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு குளம் இருக்குது. சித்தாமிர்த குளம்னு இதுக்கு பேர். இந்த சித்தாமிர்த குளம் வந்து கோயிலுடைய உட்பிரகாரத்தில் மிக நீண்ட பிரம்மாண்டமான ஒரு குளம் இருக்குது. பச்சை பசேல்னு பாசி படர்ந்து இருக்குது. இருந்தாலும் குளிக்க அனுமதி கிடையாது. இங்கே தீர்த்தத்தை மட்டும் நம்ம தலையில் தெளிச்சிட்டு கால் கை அதில் வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து சுத்தப்படுத்தி கொண்டு முகம் கழுவி கொண்டு நம்ம திருநீர் பூசி நான் போகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த நீண்ட நெடிய பிரகாரத்தில் அற்புதமான ஒரு குளம். அந்த குளத்தோட நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மண்டபம் இருக்குது. இதையும் அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சிறந்த தமிழ்நாட்டுடைய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக தான் இது நமக்கு திகழுது. அதனால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நம்ம ஈரோட்லேருந்து த்ரூ ரயில் இருக்கிறதுனால நம்ம உடனடியாக நம்ம போகலாம். இங்கே ஏகப்பட்ட தோசை நிவர்த்தி தான் செய்கிறாங்க. அந்த கோயில் முழுவதும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம பார்க்குறோம். அடுத்தது இங்கே இந்த ஊருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா அந்த பண ஓலை நாடி ஜோதிடம் புகழ்பெற்றது இந்த ஊரில். இந்த ஊரில் வந்து நாடி ஜோதிடம் வந்து அங்கே இங்கே ஒவ்வொரு ஆஃபீஸ், நிறைய கடைகள். அந்த கோயிலுக்கு இடதுபுறம் வலதுபுறம் ரெண்டு புறமும் பண ஓலை நாடி ஜோதிடம் தான் இருக்குது. அது வந்து ஏகப்பட்ட பேர் அங்கே போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் அந்த நாடி ஜோதிடங்களெல்லாம் பார்த்துட்டு தோசை நிவர்த்தி பார்த்துட்டு அந்த வைத்தீஸ்வரன் கோயில் நம்ம சிவபெருமானையும் கும்பிட்டுட்டு வர்றது தான் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக ஐதீகமாக இருந்து கொண்டு வருது. நான் காலங்காலமாக இந்த வைத்தீஸ்வரன் கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு போகக்கூடிய நேரம் இப்போ தான் தற்போது தான் கிடைச்சிது. நான் சிதம்பரம் போகிற வழியில் இந்த கோயிலை எப்படியாச்சும் பார்க்கணுன்னு சிதம்பரத்துக்கு போயிட்டு சிதம்பரம் கோயிலை பார்த்துட்டு அங்கேருந்து நான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வந்தேன். சிதம்பரம் டு சீர்காழிக்கு பஸ் வசதி இருக்குது. சீர்காழியிலேருந்து நம்ம ஒரு வெறும் 7 கிலோமீட்டர் தான் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு டவுன் பஸ் நிறையா இருக்குது. நீங்கள் அங்கே வந்துட்டிங்கன்னா கோயிலை வந்து நீங்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு நல்லாயிருக்கும். இங்கே குளிக்கிறதுக்கு மற்றபடி ரெஸ்ட் ரூம் சொல்லக்கூடிய அந்த கழிப்பிட வசதி உள்ள குளிக்கிற வசதி உள்ள இடம் மற்றும் அதுக்குள்ளேயே தங்கக்கூடிய சின்ன சின்ன ரூம்கள், ஹால்கள் எல்லாமே அங்கே இருக்குது. நீங்கள் சீர்காழியை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டுக்கோ மற்ற எதுக்கும் அலைய வேண்டியதில்லை. எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஊர் தான் இந்த வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் எனக்கு சுவாமி தரிசனம் நல்லாவே கிடைச்சிது. மனநிறைவோடு என் பயணத்தை தொடர்றேன். நான் தொடர்ந்து ஆன்மீக பயணம், நான் பல்வேறு பயணங்களை வந்து போயிட்டுருக்கிறேன். எனக்கு வந்து சிவாலயங்களை தரிசிக்கிறதும் தான் ஒரு என்னுடைய வாழ்க்கை லட்சியம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி வைத்தீஸ்வரன் கோயிலை வந்து நான் தரிசிச்சிட்டேன். அந்த மனநிறைவோடு நான் வந்து அந்த ஈஸ்வரன் அருளோடு நான் போயிட்டுருக்கேன். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அருமையான வீடியோக்கள் ஒவ்வொன்றும் சிவாலயங்களும் திவ்ய தேசங்களும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னைய தொடர்ந்து என்னைய ஆதரவு தாங்க. உங்களுடைய ஆதரவால் தான் என்னுடைய வீடியோ வளம் பெறும். நன்றி, வணக்கம். Srikasiselvam, ஈரோடு.